உங்கள் செல்லக்கூடிய வாகனத்தின் கண்ணாடி உடைந்தால், பிரித்தால் கண்டிப்பாக அந்த முயற்சியை கைவிட்டுருங்க அப்போதைக்கு. இந்த பத்திரங்கள் சொல்லுவாங்க இந்த இலைகள் ஆக்சுவலாக. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முல்லை, முல்லையோட இலைகள். முதல் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரப்பதிவுக்கு போகும்போது நிறைய தடங்கள் இருக்கும். ஏற்கனவே அதுக்கான குறி அர்ச்சனை செய்வது கண்டங்களை விலக்க உதவும். சரி, அது என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கொள்ளை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி வந்து ஒரு எளிமையான இயல்பாக செய்யக்கூடிய அருமையான எளிய பரிகார குறிப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கானது. ஒரு அருமையான நல்ல ஒரு சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்னி சுத்தாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இன்னைக்கு இந்த பரிகாரத்தில் வந்து முதல் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரப்பதிவுக்கு போகும்போது நிறைய தடங்கள் இருக்கும். ஏற்கனவே அதுக்கான குறிப்புகள் திருப்புகள்லையும் அபிராமி இந்த அதுலேயும் கொடுத்துருக்கேன். இது ஒரு வகையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்க போகிறது, இல்லை சொத்துக்களில் உள்ள தகராறுகள், இது நீங்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு டு எட்டு மணி கரெக்டாக குருஹோரையில் நவகிரகத்தில் அங்காரகனை, அதாவது செவ்வாயை மனதார வணங்கி மூன்று புது மண்ணகலில் பஞ்சு திரியிட்டு மூன்று தீபங்கள், ஒரு விளக்கில் நல்லெண்ணெய், ஒரு விளக்கில் நெய், ஒரு விளக்கில் விளக்கெண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய ஆவணக்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெய் தனித்தனி விளக்கில் ஒவ்வொரு வகையான எண்ணெய்களை விட்டு விளக்கேற்றுவது. இது போல் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஏற்றி வந்தால் சொத்து சம்பந்தப்பட்ட பல தடங்கல்கள் நீங்கும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டங்கள். கண்டங்கள் இருக்குது அப்படின்னு கேள்விப்படுறீங்க, இல்லை யாராவது உங்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கே தெரியுது. மரண பயம் விலக, கண்டங்கள் விலக செய்யக்கூடிய பரிகாரம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த தினங்களில் கேதுவிற்கு கொள்ளு, வெல்லம், வாழைப்பூ வைத்து அர்ச்சனை செய்வது கண்டங்களை விலக்க உதவும். சரி, அது என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கொள்ளை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. கேது தசைக்கே செய்யக்கூடிய பரிகாரம் தான் இது. வெல்லமும் கொள்ளும் பண்ணுவாங்க. நம்ம கொள்ளு, வெல்லம், வாழைப்பூ மூணையும் வச்சு கொள்ளை தண்ணியில் ஊற வச்சுட்டு வெல்லம் கலந்து பிசைந்து, இல்லைன்னா அந்த கொள்ளை நல்லா அரைச்சி பிசைந்து இந்த வாழைப்பூவை துண்டாக வெட்டி கூட கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கலாம், அப்படியே கொடுத்தாலும் சாப்பிடும். அப்படி கொடுத்தீங்கன்னாவே இந்த கண்டங்கள் வந்து விலகும்.
பூஜை செய்யும்போது கலசத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பச்சை கற்பூரம் ஏலக்காய் போடுற பழக்கம் இருக்கும். இதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், லாமிச்சை வேர், வெட்டி வேர், ஒரு முழு எலுமிச்சம்பழம், தட்டி போட்ட கிராம்பு ஆகியவைகளை போட்டு அதுக்கான பூஜைகள், அது என்ன பூஜைகளாக இருந்தாலும் சரி செஞ்சீங்கன்னா அந்த நினைத்த காரியங்கள் முழுமையாக நிறைவேறும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள். இது வந்து கணவன் மனைவிக்குள்ளே அப்பப்போ சண்டை வருது இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அடிக்கடி எங்களுக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது சார், ஓயாத சண்டை அப்படிப்பாங்க. நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீம் சண்டைக்கு இல்லை, அடிக்கடி தேவையில்லாத வாக்குவாதங்கள் வருது இல்லையா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் சிவப்பு நிற வஸ்திரத்தில் உளுந்தை ஒரு துணியில், சிவப்பு நிற துணின்னு வச்சுக்க தான் புரியும், சிவப்பு நிற துணியில் வந்து உளுந்தை போட்டு ஒரு ஒரு கிலோ, அது கருப்பு உளுந்தா வெள்ளை உளுந்தான்னு சந்தேகம் வரும், தோல் உரித்த உளுந்தான்னு, எந்த உளுந்தா இருந்தாலும் சரி ஒரு கிலோ உளுந்தை உள்ளே அதில் போட்டு மூட்டையை கட்டி அதோடு வந்து கொஞ்சம் காணிக்கை வைத்து ஒரு பத்து பதினோரு ரூபாய் இருபத்தோரு ரூபாய் ஐம்பத்தோரு ரூபாய் வச்சு யாருக்காவது ஒருத்தருக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா அந்த சண்டைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெள்ளிக்கிழமை காலையில் வந்து ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஹோரையில் சோழிகள் இருக்கு இல்லையா, வெள்ளை நிற சோழிகள், சின்ன சோழிகள் வாங்கி அந்த சோழிகளால் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வந்தால் மிகப்பெரிய பண கஷ்டங்கள் தீரும். இது வந்து நடைமுறையில் கண்ட பரிகாரம். நடைமுறையில் நிறைய பேருக்கு சொல்லி, முதல்ல நான் எப்போவுமே ஒரு பரிகாரம் எனக்கு தெரிய வரும்பொழுது அதை வந்து நண்பர்கள்ட்ட சொல்லி அது பரிசோதிக்கப்பட்டு அப்புறம் நம்ம நம்ம பார்க்குறவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க நல்ல ரிசல்ட், அதுக்கப்புறம் தான் நம்ம பதிவாகவே போடுறது ஆக்சுவலாக. அதை செய்து பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். வீட்டில் வந்து உடைந்த கண்ணாடி பொருட்கள், ஓடாத கடிகாரங்கள், உபயோகப்படுத்தாத எலக்ட்ரானிக் சாமான்கள், உடைந்த பொருட்கள், ஓடாத வாகனங்கள் போன்றவை வந்து வீட்டில் இருந்துச்சுனாவே அந்த வீட்டில் பல காரிய தடைகள் உருவாகும். உபயோகப்படுத்தாத துணிமணிகள், உபயோகப்படுத்தாத உணவுப் பொருட்கள், இது மாதிரிலாம் வச்சுருந்தோம்னாவே அது வந்து உங்களுக்கு பலவிதமான எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை விஷயங்களையும் ஏற்படுத்துங்க. அதனால் அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுக்கிறது நல்லது. இதில் ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு தசை நடக்கும் காலங்களில் ராகு தன்னுடைய சொந்த சாரங்களில் இருந்தால் அது போன்ற பொருட்கள் உங்களை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கும். அது பெரிய பாதிப்புகளை தராதது தராத அவர்களுக்கு சில நேரங்களில் வளர்ச்சியையும் கொடுக்கும். இது வினோதமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது, ஆனால் உண்மையில் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அது சரியாகவே இருக்கும். அப்புறம் இந்த சுவாமிக்கு சாற்றிய பூக்களை எடுத்து அப்படியே குப்பையோடு சேர்த்துட்றாங்க. அது மாதிரி செய்யாதீங்க. அந்த பொருட்களை வந்து இப்போ நீங்கள் பூ போட்டிருக்கீங்க, எல்லாத்தையும் வெத்தலை, காய்ந்த வெத்தலைகள்லாம் ஒரு பையில் போட்டு கட்டி அதற்கப்புறமா எங்கேயாவது சேர்க்கறது நல்லது. வசதி இருந்தால் நீர்நிலைகளையோ இல்லை செடிகளுக்கு உரமாகவோ போடுவது நல்ல விஷயமாக இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், எல்லா ஆலயங்களையும் செய்யக்கூடிய விஷயம், ஆலயங்களுக்கு வே வேறு இடங்களுக்கு போகிறவங்க பெரிய மாலை ஆலயங்கள் கொடுத்தா அதை வந்து வாகனங்களில் மாட்டுறாங்க. அது வந்து மாட்டக்கூடாது. அப்படி மாட்டினீங்கன்னா என்ன ஆகும்? ஏன் மாட்டக்கூடாது அப்படின்னா, இந்த வாகனங்களில் மாட்டிட்டு அது உதிர்ந்து வழியெல்லாம் கொட்டிகிட்டு போகும். அது மேலே பல வாகனங்கள் போகும், நடந்து போவாங்க, காலில் மிதிப்படும். இதுக்கு நாம் காரணமாக அமைந்து விடுவோம். ஆனால் அந்த மாலைகளை பத்திரமா கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உங்கள் பூஜை அறையில் வைக்கிறதோ இல்லை வீட்டில் ஹாலில் வைக்கிறதோ நிலைப்படிகளில் கூட மாட்டலாம், தப்பு இல்லை. நம்ம அள்ளிடுவோம் காலில் மிதிப்படாமல், தப்பு கிடையாது. ஆனால் அந்த வா மாலைகளை வந்து வாகனங்களில் மாட்டாதீங்க. வாகனங்களுக்கு நீங்கள் மாலை போட வேண்டிய ஆசை இருந்தால் புதியதாக ஒரு மாலை வாங்கி போடுங்க, அது விசேஷமாக இருக்கும். ஏன்னா வாகனம் வந்து மேக்சிமம் சுக்கிரன் சம்மந்தப்பட்டது. வீடு எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் வாகனங்கள். அந்த வாகனங்களை அன்போடு நேசிக்கணும். அதுக்கு நீங்கள் புதுசாக பூக்களையோ மாலைகளோ வாங்கி போடுவது சால சிறந்த விஷயமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஒரு வினோதமான விஷயமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு எப்பவும் இல்லாமல் திடீர்னு கருப்பு நிறத்தில் பல்லிகள் இல்லை கருப்பு புள்ளிகளோட பல்லிகள் தென்படுதுன்னு வைங்களேன். அப்படி தென்படுதுன்னா அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க, ஒரு இடத்த வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க, ஒரு இடத்த ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, அல்லது வந்து புதியதாக ஒரு வாகனம் புக் பண்ண போகிறீங்க, இல்லை திருமணத்துக்காக பெண் பையனை பார்த்து முடிவு செய்கிறதா முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ போய் அன்னைக்கு தான் அதை பற்றி பேசலாம்னு நினைக்கும்போது அந்த கருப்பு பள்ளி உங்கள் பூஜை அறையிலையோ இல்லைன்னா கிச்சன்லேயோ முக்கியமாக, இல்லைன்னா நீங்கள் படுக்கக்கூடிய படுக்கறை, இந்த மூணு இடங்களில் தென்பட்டால் அந்த விஷயத்தை தாமதப்படுத்துங்க. அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது நடைமுறையில் கண்ட ஒரு விஷயம். இது ஒரு மூட நம்பிக்கை இல்லை, உண்மையான விஷயம் இது. ஆனால் தொடர்ந்து அது போன்ற பள்ளிகள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்தால் அந்த அந்த வீட்டில் பண கஷ்டம் இருக்கும். இதை ஏற்கனவே வேற ஒரு சேனலில் கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன் இந்த விஷயத்தை. மற்றபடி பள்ளிக்காக மொத்த சகுனங்களே பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இது மிக மிக முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு மரம் இருக்குது வாசலில். எந்த ஒரு பெரிய மழை பெய்ந்து அது வந்து கிளை முறிந்து விழுந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சும்மா சாதாரணமாக ஒரு காற்று அடிக்குது, அப்போ போய் ஒரு பெரிய கிளை ஒடிந்து விழுகுதுன்னா அன்னைக்கு நீங்கள் முயற்சிக்கக்கூடிய சுபகாரியங்களை நிறுத்தி விடுங்கள். இது ஒரு சகுனம் தான். ஆக்சுவலாக எல்லா சகுனத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி விழுந்துச்சுன்னா அன்றைக்கி ஏதோ ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு பார்க்கோ பையன் பார்க்கோ நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது ஒரு அது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு உணர்த்துது. நிதானமாக முடிவெடுங்க, இல்லை தள்ளி போட்டு முடிவெடுங்க. அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு சரியான ஒரு விஷயம் உங்களுக்கு தென்பட துவங்கிவிடும். இதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதே மாதிரி வந்து தேய்பிறை ஏகாதசி திதி, வளர்பிறை ஏகாதசி திதி, இந்த ரெண்டு திதியிலையும் பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபடுவது முக்கியமாக. அன்றைக்கி விரதம் இருக்க முடி கூடியவங்க உடல்நிலை நன்றாக இருந்தால் விரதம் இருக்கலாம். இருந்தால் அன்றைக்கி மகாலட்சுமி பெருமாளை வழிபடுறது, முடிஞ்சால் பெருமாளுடைய ஸ்லோகங்கள், மகாலட்சுமியோட ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுறது, அன்னைக்கு கருடாழ்வாரை வழிபடுறதும் மிகச்சிறந்த செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். ஏன் இந்த இடத்துல அதை குறிப்பாக சொல்கிறேன்னா, நிறையா பேர் நான் கவனித்த வரையிலும் சொல்லி செஞ்சு இந்த நேரத்தில் மிகப்பெரிய பண சிக்கல்லேருந்து விடுதலையாய் வந்திருக்காங்க. ஒரு அற்புதமான பரிகாரம், இதை செஞ்சு பாருங்கள். பெண் பார்க்க பிள்ளை பார்க்க செல்லும் பொழுது எல்லாம் முடிவு பண்ணுறீங்க, ஒரு நிச்சயத்துக்காக கிளம்புறீங்க. அப்போ வந்து உங்கள் செல்லக்கூடிய வாகனத்தின் கண்ணாடி உடைந்தால், தெரித்தால் கண்டிப்பாக அந்த முயற்சியை கைவிட்டுருங்க. அப்போதைக்கு ஒரு நாற்பது நாள் கழித்து அந்த முடிவு எடுங்க. நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் கழித்து குறைஞ்சது முடிவெடுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஆபத்தாகவோ பிரச்சனையாகவோ போகலாங்கிற செய்தி. ஆனால் எல்லா நேரத்துலையும் கண்ணாடி உடையுதுன்னு எல்லா விஷயத்தையும் நிறுத்தாதீங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கண்ணாடி உடைந்தால் இது சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து வாகனங்களில் இருக்கக்கூடிய கண்ணாடி உடைந்தால் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தரலாம், நிறுத்தி விடுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செய்யக்கூடிய பொருட்கள் இருக்குல்ல, இலைகள், அது வந்து நம்ம பழைய காரிய சித்தி மாலைங்கிற ஒரு நூலில் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க அதை. ஆனால் இன்றைக்கி அது சாத்தியப்படுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு வாட்டி நான் வந்து சொல்லக்கூடிய பதிவில் வந்து பாலக்குச்சின்னு சொன்னேன். ஏகப்பட்ட கேள்வி, அது எங்கே கிடைக்கும்னு கேட்க. அது மாதிரி இதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தேடி பிடிச்சி வாங்கி செய்ய பாருங்கள். ஒரு ரொம்ப விசேஷமான விஷயத்தை விநாயகர்லேருந்து நீங்கள் பெறலாம் நிச்சயமாக. ஏன்னா இது நடைமுறையில் ஒன்று ரெண்டு கிடைக்காம கூட என்னுடைய நண்பர்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குனாங்க. நானே நிறைய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு இந்த காலகட்டங்களை தொடர்ந்து செஞ்சுருக்கேன். இப்போ கூட ஒரு லாஸ்ட் இயர் கூட அதை செஞ்சேன். இந்த பத்திரங்கள்னு சொல்லுவாங்க இந்த இலைகள். ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முல்லை, முல்லையோட இலைகள், முல்லை செடியோட இலைகள், கரிசலாங்கண்ணி, வில்வம், ஊமத்தை, இலந்தை, வெள்ளருக்கு, வெள்ளருக்கோட இலை, துளசி, வன்னி, நாயுருவி, கண்டங்கத்திரி, ஆளி, எருக்கு, மருதை, விஷ்ணுகிராந்தி, மாதுளை, தேவதாரு, மருவு, மருவிலைகள், அரசு, ஜாதி மல்லி இலைகள், ஜாதி மல்லி பூ இலைகள், அது ரெண்டையுமே அது மட்டும் உபயோகப்படுத்தலாம். தாழை, அகத்திக்கீரை, மொத்தம் இருபத்தோரு வகையான பத்திரங்கள் வரும். எல்லா காரியத்தையும் ஜெயிக்கிறதுக்கு அது வந்து யூஸ் ஆகும். விநாயகர் வந்து மிக மிக அற்புதமான கடவுள். அவருக்கு வந்து ஒரு ஐம்பத்தோரு விதமான மூல மந்திரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு வகையான காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, திரிசதி மந்திரங்கள் இருக்குது, விநாயகரோட அகவல் இருக்குது.
அப்புறம் உச்சிஷ்ட கணபதியோட மூலமந்திரமும் அதோட தான் சேரும். இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் விநாயகருக்கு இருக்குது. அதில் இந்த இருபத்தி ஓரு துளசி கூட சேர்க்க சொல்கிறாங்க. துளசியை அதுவும் என்னைக்கு இதெல்லாம் சேர்க்கணும், முக்கியமாக சதுர்த்தி திதி தான். மற்ற நாட்களில் சதுர்த்தி திதி, அது தேய்பிறை சதுர்த்தியாக இருக்கலாம், இல்லை வளர்பிறை சதுர்த்தியாக இருக்கலாம். முக்கியமாக விநாயகர் சதுர்த்தியாக இருந்தால் கூட ஓகே தான். இந்த நாட்களில் செஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷமான பலனாக பார்க்கலாம். மற்ற நாட்கள் வந்து துளசி வந்து விநாயகருக்கு ஆகாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதோடு சேர்த்து பண்ணும்போது அதுக்கு எந்த எல்லாமே பாசிட்டிவ் தான். இந்த இலைகள்லாம் கிடைச்சா வாங்கி அந்த அர்ச்சனைகளை பண்ணுங்கள். அருமையாக வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். யாருக்கு மாற்றங்கள் இருக்கணும்னு இருக்கோ அவங்க தான் சரியான பரிகாரங்களை பிடித்து ஏணி மேல் ஏறி செல்வார்கள். வாழ்த்துக்கள். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.